இயற்கை அதிசயங்களில் முக்கியமானது எவரெஸ்ட் சிகரம். பரந்து விரிந்த நீண்டு உயர்ந்த இமயமலை சிகரங்களில் எவரெஸ்டும் ஒன்று. உலகிலேயே மிக உயர்ந்த மலை சிகரம் இதுதான். சிகரத்துக்கே வெள்ளை அடித்தது போல் எங்கும் பனி போர்த்தி இருக்கும். வெயில் படும்போது வெள்ளை, நீலம், இளம் மஞ்சள் என பல வண்ணங்களில் ஜொலிக்கும். வர்ணிக்க வார்த்தைகள் போதாத அளவு மிக மிக அழகானது எவரெஸ்ட் சிகரம். ஆண்டுதோறும் பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து கண்டுகளிக்கிறார்கள். எவரெஸ்ட் அழகானது மட்டுமல்ல, கொஞ்சம் ஆபத்தானதும் கூட. கடுங்குளிர் நிலவும். -15 டிகிரி சென்டிகிரேட் முதல் -36 டிகிரி சென்டிகிரேட் வரை உறைய வைக்கும் குளிர். இப்படி நிரந்தரமாக உறைபனியால் மூடப்பட்டிருக்கிறது எவரெஸ்ட். நேபாளம் மற்றும் திபெத் எல்லையில் எவரெஸ்ட் அமைந்துள்ளது. நேபாளம் வழியாக எவரெஸ்ட்க்கு செல்லலாம். நம் இந்திய நாட்டுக்கும் பாதுகாப்பு அரணாக அமைந்துள்ளது இச்சிகரம். 60 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் இரண்டு கண்டத்திட்டுகள் மோதியதால் உருவானது இமயமலை. இன்றும் கூட இரண்டு கண்டத்திட்டுகளும் நெருங்குவதால் எவரெஸ்ட் ஆண்டுக்கு சில மில்லிமீட்டர் உயரமாகிறது. எவரெஸ்டின் இப்போதைய உயரம் 29,028 அடி. அதாவது ஈஃபில் டவரின் உயரத்தைப் போல் 27 மடங்கு அதிக உயரம் கொண்டது எவரெஸ்ட். 1829 முதல் 1843 வரை ஜார்ஜ் எவரெஸ்ட் என்ற பிரிட்டிஷ் சர்வேயர் இந்தியாவில் வேலை செய்து வந்தார். அவர்தான் எவரெஸ்டை அடையாளம் காட்டினார். அப்போது சிகரம் 15 என்று அழைக்கப்பட்டது. அதன் பிறகு ஜார்ஜ் எவரெஸ்டின் பெயர் இந்த சிகரத்துக்கு சூட்டப்பட்டது. எவரெஸ்ட் சிகரத்தை நேபாள மக்கள் சகர்ந்தா என்று அழைக்கிறார்கள். திபெத்தியர்கள் சோமலுங்மா என்கிறார்கள். 1953ஆம் ஆண்டு மே மாதம் 29ஆம் தேதி நியூசிலாந்தை சேர்ந்த எட்மண்ட் ஹில்லாரி, நேபாளத்தை சேர்ந்த டென்சிங் நார்கே இருவரும் எவரெஸ்ட் சிகரத்தை முதன் முதலாக அடைந்தனர். அதன் பிறகு ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், மாணவர்கள் என எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற நிறைய பேருக்கு ஆசை வந்துவிட்டது. இதுவரை 4000 பேர் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறுவதற்கு முயன்றிருக்கிறார்கள். 660 பேர் வெற்றிகரமாக சிகரத்தை தொட்டிருக்கிறார்கள். பல லட்சம் ஆண்டுகளாக இந்த பூமியின் அதிசயமாகவே நின்று கொண்டிருக்கிறது எவரெஸ்ட்.